ஆடிக்கும்மாயம் என்பது செட்டிநாட்டு பகுதிகளில் தயாரிக்கப்படும் ஒரு முக்கியமான இனிப்பு வகை ஆகும். இது ஆடி மாதத்தில் அதிகமாக தயாரித்து பெண்களுக்கு வழங்கப்படுவதால் இதற்கு ஆடிக்கும்மாயம் என்று வழங்கப்படுகிறது. இதற்கு தேவையான பொருட்களை குறித்து கொள்ளுங்கள். இதற்கு உளுத்தம் பருப்பு அதிகமாக தேவைப்படுகிறது. இப்பொழுது உளுத்தம் பருப்பு அரை கப் அளவிற்கு எடுத்து வெறும் வாணலியில் நன்றாக பொன் நிறமாகும் வரை மிதமான தீயில் வறுத்தெடுத்து ஒரு தட்டினில் கொட்டி ஆற வைத்து விடுங்கள். அடுத்ததாக பாசிப்பருப்பு மூன்று மேஜை கரண்டி எடுத்து நிறம் மாறும் வரை, நல்ல வாசம் வரும் வரை மிதமான தீயில் வறுத்தெடுத்து உளுத்தம் பருப்பு ஆற வைத்துள்ள அதே தட்டில் கொட்டி ஆற வைத்து விடுங்கள். அடுத்ததாக பச்சரிசி ஒரு மேஜை கரண்டி எடுத்து அதனையும் ஒரு முப்பது நொடிகள் போல நன்றாக வறுத்தெடுத்து அதனையும் அதே தட்டில் கொட்டி ஆற வையுங்கள். இப்பொழுது எல்லா பொருட்களும் நன்றாக ஆறிவிட்டது. ஆறிவிட்ட பொருட்களை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நன்றாக பொடித்தெடுத்து கொள்ளுங்கள். அரைத்த பொடியை ஒரு சல்லடையில் எடுத்து நன்றாக சலித்தெடுத்து கொள்ளுங்கள். இரண்டு முதல் மூன்று முறை நன்றாக சலித்தெடுத்து கொள்ளுங்கள். கும்மாயம் செய்யும் பொடியினை கண்டிப்பாக இப்படி சலித்தெடுத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு இரண்டு கப் அளவு தண்ணீரில் அதனை கரைத்தெடுத்து தூசுகள் குப்பைகள் நீக்க வடிகட்டி எடுத்துக்கொண்டு வாணலியில் சேர்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாட்டு சர்க்கரை கரைத்த அந்த தண்ணீரில் முக்கால் கப் அளவிற்கு கும்மாய பொடி சேர்த்து அதனை நன்றாக கரைத்தெடுத்த பின்னர் அடுப்பில் வைக்க வேண்டும். கட்டிகள் இல்லாமல் நன்றாக கரைத்தெடுத்த பின்னர் தான் அடுப்பில் வைக்க வேண்டும். கொதிக்கும் சர்க்கரை பாகிலில் கும்மாய மாவினை கலந்தால் உடனடியாக கட்டியாகிவிடும் என்பதனால் நாம் ஏற்கனவே செய்து வைத்துள்ள சர்க்கரை கரைசலில் இந்த மாவினை கரைத்து பின்னர் அடுப்பில் வைத்து சமைக்க துவங்க வேண்டும். ஒரு கப் கும்மாய மாவிற்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரை என்பது சரியான அளவு. இப்பொழுது அதனை நன்றாக கரண்டி வைத்து கலந்து விட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு இடையிடையே நெய்யினை ஒவ்வொரு தேக்கரண்டியாக சேர்த்து கொண்டே வர வேண்டும். அடியில் பிடிக்காதவாறு அடுப்பினை மிதமான தீயில் வைத்து நன்றாக கலந்து விட்டு கொண்டே இருந்தால் இப்படி நீர்ச்சத்து நன்றாக குறைந்து ஒரு அல்வா பதத்தில் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு நெய் சேர்க்கின்றீர்களோ அந்த அளவிற்கு இந்த கும்மாயம் நல்ல சுவையாகவும் அடியில் பிடிக்காமலும் வரும். கும்மாயத்தில் உளுந்து, பாசிப்பருப்பு மற்றும் நெய் சேர்க்கப்பட்டிருப்பதால் மூன்று முக்கிய பொருட்களும் அதன் தனித்துவமான ஆரோக்கியத்தன்மையை கொண்டுள்ளது. பெண்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய இந்த கும்மாயம் ஆடி மாதத்தில் புதிதாய் திருமணமான பெண்கள் பெற்றோர் வீட்டிற்கு வரும் பொழுது அதிகமாக செய்து கொடுக்கப்படுகின்றது. அதனால் அவர்களுடைய இடுப்பு பலம் பெறுவதோடு கர்ப்பப்பையும் நன்றாக பலம் பெறுகின்றது. இது அம்பாளுக்கும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகின்றது. நம் முன்னோர் நமக்காக செய்து வைத்திருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் அனைத்திலும் ஒரு அறிவியல் பூர்வமான நன்மைகள் அடங்கியுள்ளன. இந்த ஆடி கும்மாயமும் அதே போல்தான் பெண்களுக்கு அதிக ஊட்டச்சத்தையும் பலத்தையும் அளிக்கக்கூடியதாக இருந்த போதிலும் அம்மனுக்கு படைக்கப்படும் ஒரு எளிமையான செய்முறை கொண்ட பிரசாத வகை ஆகும். முயற்சித்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்முறையுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.